Om Sri Sai Ram. அத்தியாயம் 6, சாயி சத்சரித்திரம். 1912 வரைக்கும் இந்த விழாக்கள் அப்படியே சிறு சிறு மாறுதல்களோடு நடந்து வந்துட்டுருக்கு. கிருஷ்ணராவ் ஜோகேஸ்வர் பீஷ்மா அப்படின்றவர் சாயி சகுனோபாசனாவுடைய பாபாவுடைய கதையை பற்றி எழுதின ஆசிரியர். அவர் தீட்சித் வாதால தங்குறாரு. அமராவதி என்ற இடத்துல இருந்து தாத்தா சாஹேப் கபர்டே அப்படின்ற ஒரு தீட்சித் வாதால தங்குறாரு. ரெண்டு பேரும் ஒன்றா தங்குறாங்க. எப்போனா இந்த திருவிழாக்கு முந்தைய நாள் முன்னாடியே. அந்த தீட்சித் வாதால பீஷ்மா தங்கி இருக்கும்போது கீழே தாழ்வாரத்தில் அவரை படுத்துன்னு அப்படியே யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது லக்ஷ்மண் ராவ் என்ற காக்கா மகாஜனி பூஜை சாமான்களோட மசூதிக்கு போய் கொண்டிருக்கிறாரு. பீஷ்மா காக்கா மகாஜனியை பார்த்து பின்வருமாறு கேட்குறாரு. இந்த உருசும் சந்தனக்கூடு ஊர்வலமும் ராமநவமிக்கு நடக்கிறது இல்லையா, இது ஒரு இந்துக்களுக்கு மிகவும் புனிதமும் பிரியமானதும் உள்ள ஒரு பண்டிகையாகும். இது ஒன்றா நடத்துறதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு தெய்வ ஏற்பாடு இருக்கு. இந்த நாளை நாம் ராமநவமி கொண்டாட்டமாக ஏன் மாற்றக்கூடாது அப்படின்னு பீஷ்மா காக்கா மகாஜனிகிட்ட சொல்கிறாரு. காக்கா மகாஜனி இதை ஆமோதிக்கிறார். இதுக்கு ஒரு பாடகர் தேவைப்படுறது கீர்த்தனை செய்யறதுக்கு. அப்போது பீஷ்மா என்ன சொல்கிறாரு, நானே பாடகர் ஆயிடுறேன், என்கிட்ட ராம அக்யம் அப்படின்னு ஒரு ராமர் பிறந்ததோட ஒரு சரித்திரம் பற்றிய குறிப்பு என்கிட்ட இருக்குது, அதனால் நானே ஹரிதாசர் ஆயிடுறேன்னு சொல்லிடுறாரு. காக்கா மகாஜனி நான் ஹார்மோனியம் வாசிச்சேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ராதாகிருஷ்ண மாயி சுண்டு வாடா சர்க்கரை மற்றும் இஞ்சி கலந்த ஒரு பொடியை பிரசாதமாக பெறுவதற்கு அவங்க ஏற்பாடு செய்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு பாபா கிட்ட போகிறாங்க. பாபா சர்வ வியாபி இல்லையா, அதுக்கு முன்னாலே அவருக்கு எல்லாம் தெரியுது. காக்கா மகாஜனிகிட்ட கேட்குறாரு, என்ன விவாதம், என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. பாபாவுடைய கேள்வியை புரிஞ்சிக்காம காக்கா மகாஜனி தயங்கி நிற்க திருப்பி பாபா இதே கேள்வியை பீஷ்மாட்ட கேட்குறாரு. அப்போ பீஷ்மா என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி ராமநவமி கொண்டாட்டத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு செஞ்சுருக்கோம், அதுக்கு நீங்கள் உங்கள் அனுமதியை கொடுங்க அப்படின்னு சொல்ல பாபா தன்னோட அனுமதியை கொடுத்துட்றாரு. மறுநாள் ஜெயந்தி விழா கொண்டாடுறதுக்கு தயாராகிடுறாங்க. மசூதி துணி ஜோடனைகளால் அலங்கரிக்கப்படுறது.
ராதாகிருஷ்ண மாயினால் ஒரு தொட்டிலும் கொடுக்கப்பட்டு அந்த தொட்டில் பாபாவுடைய சிம்மாஸ்தானத்துக்கு முன்னால் வைக்கப்படுறது. பீஷ்மா எழுந்து நின்று கீர்த்தனைக்கு தயாராகிடுறாரு. மகாஜனி ஹார்மோனியம் வாசிக்கிறாரு. அந்த நேரத்தில் பாபா என்ன பண்ணுறாரு, ஒரு ஆளை அனுப்பி காக்கா மகாஜனியை கூப்பிட்டு அனுப்புகிறாரு. காக்கா மகாஜனியை கூப்பிட்ட உடனே காக்கா மகாஜனிக்கு ஒரு கலக்கமும் பயமும் அடைஞ்சிடுறாரு. பாபா என்ன சொல்ல போகிறோம் அப்படின்ட்டு. இருந்தாலும் போய் பார்த்து தானே பாபா ஆயணும். அதனால் போய் பாபாவை பார்க்கும்போது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நாங்கள் வந்து கீர்த்தனையை தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது பாபா என்ன பண்ணுறாரு, தன்னுடைய நிம்பார்லேருந்து ஒரு மாலையை எடுத்து காக்கா மகாஜனி கழுத்தில் போட்டுட்டு இன்னொரு மாலையை கையில் கொடுத்து இதை பீஷ்மா கழுத்தில் போடுன்னு சொல்ல பீஷ்மா கிட்ட மாலையை கொடுக்க கீர்த்தனை நடந்துட்டு இருக்கு. கீர்த்தனை முடிஞ்ச உடனே ஸ்ரீராமருக்கு ஜெயம் என்ற கோஷம் ஆன புழக்கிறது. பக்தர்கள் ஆரவாரத்தோட சந்தோஷமாக இருக்காங்க. அந்த நேரத்தில் குலால் என்ற சிகப்பு பொடி வாத்திய கோஷத்துக்கு தூவுறாங்க. அந்த தூவின பொடி எல்லார் கண்ணிலையும் பட்டிருக்கு, அது பாபா கண்ணிலையும் பட்டிருக்கு போல் இருக்கு. கொஞ்ச நேரத்தில் ஒரு சின்ன கர்ஜனை வருது. என்னடா கர்ஜனைன்னு பார்த்தா பாபா கடும் கோபம் அடைஞ்சிடுறாரு. பாபா கோபம் அடைஞ்ச உடனே பக்தர்கள் பீதி அடைஞ்சு ஓடி போகிறாங்க. ஆனால் பாபாவை நன்கு அறிஞ்ச பக்தர்கள் அவர் கூடயே இருக்காங்க. ஏன் அப்படின்னா, ராமர் அவதரித்ததும் ராவணன் கெட்ட எண்ணங்களும் அகங்காரம் கொண்ட அரக்கர்களை அழிக்கிறதுக்கே இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. மேலும் பாபா ஷிரடியில் ஏதாவது ஒரு புதிய விஷயம் தொடங்கினா கடும் கோபம் அடையிறது எப்பவுமே ஒரு வழக்கம். அதனால் நன்கு தெரிஞ்ச பக்தர்கள் இது ஒரு ஆசீர்வாதம் தான் அப்படின்னு நினச்சி பாபா கூட இருந்துடுறாங்க. ராதாகிருஷ்ண மாய்க்கு ஒரு சின்ன பயம் ஏற்படுறது, இந்த தொட்டில பாபா கடும் கோபத்தில் இருக்கிறதுனால உடைச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து காக்கா மகாஜனிட்ட சொல்லி மெதுவாக அதை நகுத்து சொல்ல, அப்போ பாபா என்ன பண்ணுறாரு, அதை நகுத்தாத தொட்டில் அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே என்ன நடக்கிறதுன்னா பாபா சாந்தம் அடைஞ்சிடுறாரு. மகா ஆராதனை, ஆரத்தி போன்ற ஃபங்க்ஷன்கள்லாம் அன்னைக்கு நடக்கிறது. மறுபடியும் போய் தொட்டில் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது பாபா தொட்டில் எடுக்காத, இன்னும் இந்த ஃபங்க்ஷன் முடியல, அது அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. மறுநாள் கீர்த்தனைகளோட ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறது. கோபால் கலா விழாவும் நடைபெற ஆரம்பிச்சிடுறது. ஒரு மண்பானையில் தயிரும் அரிசி கலந்த பொரியும் ஊற வச்சு அதை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கறது வழக்கம். கிருஷ்ணர் வந்து தன்னுடைய நண்பர்களான கோபாலகர்களுக்கு இந்த உரியடியில் விஷயத்தில் இதை செய்வாங்க அந்த மண்பானையை.
இவ்வாறாக ஃபங்க்ஷன் அன்னைக்கு முடிஞ்ச உடனே பாபாவே தொட்டில அப்புறப்படுத்த சொல்லிடுறாரு. அடுத்த வருஷத்துலேருந்து 1913லேருந்து நிகழ்ச்சிகள் பெருசாக ஆட் ஆக ஆரம்பிச்சிடுறது. ராதாகிருஷ்ண மாயி என்ன பண்ணுறாங்க, இந்த வருஷம் நாம சப்தாகம் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிடுறாங்க. நாம சப்தாகம் அப்படின்னா இறைவனது நாமத்தை தொடர்ந்து 7 நாள் கண்டினியூஸாக பாடுறது. இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பல பக்தர்கள் அவங்களுக்கே உருத்தான முறையில் ஒரு டைம் எடுத்து பங்கெடுத்துக்கிறாங்க. ராதாகிருஷ்ண மாயும் தனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ விடிகாலையில் வந்து அவங்களும் கலந்து கொள்கிறாங்க. இந்த ராமநவமி வந்து இந்தியா பூரா எல்லா இடத்துலையும் ஒரே நாளில் கொண்டாடப்படுறது. அப்படிப்பட்ட நேரத்தில் ஹரிதாஸை பெறுவது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஹரிதாஸ் அப்படின்னா ஒரு பாடகர், முக்கியமான பாடகர், அவரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போது அந்த வருஷத்தில் என்ன ஆகுதுன்னா, ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி பாலாபுவா மாலி அப்படின்றவர் நவீன துக்காராம் என்று அறியப்படுறவர். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி காக்கா மகாஜனியை வந்து எதேச்சியாக சந்திக்கிறாரு. ஸோ அந்த வருஷம் என்ன பண்ணுறாங்க, இவரை ஷிரடியில் ஹரிதாஸை பாடகராக புக் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த வருஷ பிரச்சனை தீர்ந்துடுறது. 1914 பீர்ஹா சித்த கவடே அப்படின்னு ஒரு பாடகர், அவர் எங்கன்னா சத்தாரா ஜில்லாவில் பெரும் பாடகராக இருக்கார். பிளேக் வியாதி வந்ததுனால அவரால் அவர் ஊரில் பாட முடியல. அவர் எப்படியோ ஷிரடிக்கு வந்து அப்ரோச் பண்ணி ஷிரடியில் அவரை புக் பண்ணிடுறாங்க. அவரும் அந்த வருஷம் கீர்த்தனையை நல்லபடியாக முடிச்சிடுறாரு. ஷிரடி சமஸ்தானத்துலேயும் அவருக்கு போதுமான சன்மானத்தையும் முடிஞ்ச அளவு கொடுத்துட்றாங்க. இப்படியா போயிட்டு இருக்கும்போது பாபா என்ன பண்ணுறாரு, நம்ம தாஸ்கனு மகராஜ் இருக்கார் இல்லையா, அவர் தான் பாபாவுடைய புகழை பம்பாய் மற்றும் பல இடத்துல தன்னுடைய கீர்த்தனைகளால் பெருமைப்படுத்தியவர். அவர் அப்பாயிண்ட் பண்ணிடுறாரு, இனிமேல்ட்டு நீ தான்ப்பா இந்த ஹரிதாசை பெறுவது போகிறதெல்லாம் உன் வேலை தான் அப்படின்னு சொல்லி அவர் அப்பாயிண்ட் பண்ண 1914 பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிடுறது. தாஸ்கனு மகராஜ் மிக சிறப்பாக அவருடைய கடைசி காலம் வரைக்கும் அதை நல்லபடியாக செஞ்சு வந்துட்டு இருக்காரு. 1912க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷிரடியில் மக்கள் அல மோதுறாங்க பக்தர்கள். ஷிரடி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் 8ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் பக்தர்கள் வந்து தேன் கூட போல காட்சி அளிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விழா இருக்குது பார்த்தீங்களா, இந்த சமயத்தில் ஏழைகளுக்கு பெரிய அளவில் அன்னதானமும் கொடுப்பாங்க. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5000த்துலேருந்து ஒரு 7000 பேர் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு கூடுவாங்க. ஆனால் இது படிப்படியாக வளர்ந்து கிட்டத்தட்ட 75,000 பேர் வரைக்கும் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துட்டு இருக்காங்க. மல்யுத்தம் சண்டை, பெரிய பெரிய வீரர்களாக குத்து சண்டை வீரர்களாக வர வச்சு அவங்களுக்கெல்லாம் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசெல்லாம் கொடுக்குறாங்க. ராதாகிருஷ்ண மாயுடைய பேருழைப்பால் ஷிரடி ஒரு சமஸ்தானம் ஆகிவிட்டது. பாபாவுக்கு அவங்க மூலியமாக என்னென்ன ஆறுது பார்த்தீங்கன்னா, ரதம், பல்லக்கு, வாகனம், குதிரை, வாளிகள், படங்கள், கண்ணாடிகள், இப்படிப்பட்ட பலவிதமான பரிசு பொருட்கள் பாபாவுக்கு வந்து அடையிறது. ஆனால் பாபா இது எதையுமே கண்டுகொள்ளாமல் தன்னுடைய எளிமை தான் தன்னுடைய வாழ்க்கைன்னு எப்பவும் போல் இதை பற்றி பட்டும் படாமலே அவர் தன்னுடைய நோக்கத்திலே இருந்துட்டு போயிடுறாரு. இந்து முஸ்லீம் மக்கள் இரண்டு சமூகத்தினரும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் ஒன்றாவே பணி செஞ்சு இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தாங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.